Hello friends, welcome to Pragya lifestyles.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் Peerkangai chutney எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு நான் வந்து 2 பீக்கங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன சைஸில் வந்து 2 பீக்கங்காய் வந்து நல்லா பிஞ்சாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் சட்னிக்கு வந்து பிஞ்சாக இருக்க மாதிரியே எடுத்துக்கோங்க. இப்போ இதில் உள்ள தோலெல்லாம் சீவிட்டு நம்ம கழுவி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தோலெல்லாம் நல்லா சீவிட்டு கழுவியாச்சுங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இப்போது பேன் ஹீட் ஆயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆயிடுச்சுங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு பச்சை கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலரும் வந்ததும் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே 2 பல் வந்து பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு 3 வரமிளகாவை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காயை வந்து சேர்த்துக்கலாங்க. பீக்கங்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பீக்கங்காய் வந்து பொரியலுக்கு மாதிரி ரொம்பலாம் குக் ஆக வேண்டாங்க, ஓரளவுக்கு வந்து குக் ஆனால் போதும். காய் வந்து ஓரளவு வந்து குக் ஆகிடுச்சுங்க. இப்போ இது கூட வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கடைசியாக தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் துருவல் சேர்க்கலை. தேங்காய் துருவல் சேர்த்திங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து எப்பயுமே தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூடான சாதத்துக்குமே இந்த சட்னி வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் இது இப்படியே ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தண்ணி சேர்க்காம நான் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துற வேண்டாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் தெளித்து விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். கொர கொரன்னு நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சட்னிக்கு வந்து நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக Peerkangai chutney வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.